Hi, hello, welcome. Welcome to Srija Nair official. இன்னைக்கு vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் வந்து எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நெயில் எக்ஸ்டென்ஷன். ஏன்னா என்னோட நெயில் எல்லாமே பிரேக் ஆகிட்டே இருக்குது. என்னன்னு தெரில, மேபி வந்து வைட்டமின் கம்மியாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து நெயில் முன்னாடிலாம் நல்லா பெருசு பெருசாக க்ரோ ஆகி வச்சுருப்பேன் நான். நெயில் பாலிஷ்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ நெயிலே இல்லாதனால ஒரு நெயில் பாலிஷ் வைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஸோ அப்போது நான் என்ன பிளான் பண்ணேன்னா, இப்போ ஒரு நெயில் எக்ஸ்டென்ஷன் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி vlog அதுதான். ஸோ ஓணம் ஷூட் இருக்குது. அதுக்கப்புறம் டெய்லியுமே இனிமேல் வந்து யூடியூப் லைவு நிறைய லைவ்லாம் வரலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். மே முக்கியமாக YouTube live and YouTube video நிறைய அப்லோட் பண்ணணும்னு பிளானில் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோஸ் எதெல்லாம் பண்ணணும்னு ஐடியா இருக்கும், நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு கமெண்டில் பண் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வந்து யூடியூப் வீடியோ பண்ணலான்னு ஒரு பிளானில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் அதுதான் கிளம்பி போகிறேன். இங்கேருந்து வந்து என்னோடய காரை வந்து வாட்டர் வாஷ் பண்ணணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி தள்ளிட்டே வரும். இன்றைக்கி எப்படி இருந்தாலும் வாட்டர் வாஷ்க்கு விட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ புக் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ண போகிறேன். என்ன கலர் வைக்கிறதுன்னு எனக்கே சுத்தமாக பிளான் இல்லை. எனக்கு அங்கே போனால் தான் எனக்கு தெரியும். ஸோ ரொம்ப லாங் லாஸ்டிங்கில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், எனக்கு எத்தனை நாள் இருக்கும்னு தெரில. என்னோடய நெயில் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஸோ வந்துட்டு அதை வந்து நான் பண்ணுறதே வீடியோ முடிஞ்சால் எடுக்கிறேன். அவங்க எடுக்க சொல்லுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்சால் நான் எடுத்துருவேன். எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி vlog அதுதான், நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ண போகலாமா? ஓகே, சரி, இப்போ நம்ம கிளம்பலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பெல்லாவேட்டாவில் வந்து ஒரு பாடி ஸ்ப்ரே பண்ணலாம், பர்ஃப்யூம் அடிச்சுட்டு போகலாம். இன்னைக்கு வந்து டேட் பண்ணலாமா? நாளைக்கெல்லாம் அடிப்போம். நிறைய அடிச்சா சீக்கிரமாக காலி ஆயிடுது. சரி, என்னோட பர்த்டேக்கு ப்ரெசன்ட் வந்தது, கிஃப்டாக வந்துச்சு. ஓகே, நம்ம கார்கிட்ட போகலாம். ஓகே, டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
Oh my God, lift work ஆகலை. With hair. So இப்போ கார் எடுத்து வந்து கார் பார்க்கிங்கில் விட்டுட்டு கிளம்ப போகிறோம். ஐயோடா, போலாமா? இதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியாது. பெட்ரோலும் கம்மியாக. ஐயோ எல்சா முருகப்பா. எப்போவுமே நான் வந்து கார் ஓட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது முருகனை கும்பிட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நீங்கள் வீடியோ எடுத்த இதில் வந்து முருகனை கும்பிட மறந்துட்டா. ஸோ இப்போ கும்பிட்றேன். முருகா ஸோ என்னோடய எல்சாவை எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் அப்படி தான் நான் பண்ணுவேன். நான் கார் எடுத்ததுலேருந்தே கார் எடுத்ததுலேருந்தே நான் எப்போவுமே முருகனை தெரியல என்னன்னு தெரியல, சீரி ரீசண்டாக வந்து முருகன் கொஞ்சம் பக்தி அதிகமான மாதிரி ஒரு ஃபீலு. முன்னாடி வந்து நாகம்மனை வந்து கும்பிட்டுட்டு போவேன். பட் இப்போ வந்து வண்டி எடுத்ததுலேருந்து வண்டி எடுக்கும்போது எனக்கு முருகனை வந்து ப்ரே பண்ணிட்டு போகணும் அப்படின்னு ஒரு இது. ஸோ அதான் பண்ணுறேன். பட் இப்போ நான் வீடியோ எடுத்தனால கொஞ்சம் விட்டுட்டேன். அதனால் இப்போ கும்பிட்டா விட்டுட்டேனே. நான் வந்து ஆக்சுவலி வந்து நான் நினச்சே பார்க்கலங்க இது மாதிரிலாம் நான் தனியாக கார் ட்ரைவ் பண்ணிட்டு போவேன், கார் வாங்குவேன், கார் ட்ரைவ் பண்ணிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கனவுல கூட நான் நினச்சி பார்க்கல. பட் என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் நான் கார் கண்டிப்பாக என்னோடய அமௌண்ட், என்னோடய பைசாவில், நான் சம்பாதிச்ச பைசால எனக்கு வாங்கணும்னு ஆசை. பட் அது நடக்குமா நடக்காதான்னு வந்து நான் யோசிச்சு கூட பார்க்கல. பட் அது நடந்துச்சு. நான் இப்போ நான் தனியாக கார் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ற அந்த அளவுக்கு தைரியம் எனக்கு இருக்கு இருக்கான்னு எனக்கு இப்போ தான் தெரியும். ஓகே, நம்ம வந்து அங்கே போயிட்டு நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதை பார்ப்போம். ஓகே, ஒரு நாள் நான் தனியாக கார் டிரைவ் பண்ணுறது மட்டும் நான் போடுறேன். ஐயோ, நேற்று இறந்து போச்சுங்க அந்த டாக். அது இன்னும் வெயிலில் கிடக்குது. மனசாட்சியே இல்லை அவங்களுக்கெல்லாம். அதை எடுத்து கொஞ்சம் புதைக்கணும். ச்சே, எனக்கு இந்த ஊர் தெரியாதுங்க. இதே நான் பழைய இடத்துல இருந்ததுன்னா நானே எடுத்து பள்ளம் நோண்டி புதைச்சிருப்பேன். ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரில மனுஷங்க. அந்த டாக் இறந்துருச்சு, அதை நேற்றே புதைச்சிருந்துருக்கலாம்.
பாய்.
ம். ஓகே.
ம்.
ஓகே. டூ வீலருக்குமே அதான் இப்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்களே.
வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களே.
வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஸ்கொயர் டைப்
இது எத்தனை நாள் நிற்கும்?
நிற்குமா? நான் ஃபார்ட்டி டேஸ் சொன்னீங்களா?
அதுக்கு மேலேயே இருக்கும்.
அதுக்கு மேலேயே நிற்குமா?
ஓ ஓ இதை தான் வைக்கிறாங்களா இந்த இன்ஸ்டாகிராம்லலாம்?
ஆமா.
நான் மம்மி இங்கே பாரு.
இப்படியே எடுத்து காமிக்கிறேன். ஸோ ஃபைனலாக நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணி முடிச்சிட்டேன்.
ம்.
நைஸில். ஸோ ஃபைனலாக வந்து நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த பின்னாடி வீடியோ எடுக்கிறவங்க தான் வந்து நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க. நல்லா இருக்குல்ல? Super, thank you. So finally வந்து வரம்பு என்னால் வீடியோ எடுக்க முடியல. Because என் கூட வந்து எங்கள் அப்பா இருந்தனால வந்து என்னால் எடுக்க முடியாத காரணம். ஸோ நான் ஃபைனலாக வந்து முடிச்சிட்டேன். நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. சரி, வீட்டில் வந்து இன்னொரு வாட்டி நம்ம சொல்லிடலாம். நான் ரொம்ப நாள் கழிச்சுட்டு இது மாதிரி நான் எக்ஸ்டென்ஷன் பண்ணலை. என்னோடது ஓனாக வந்து என்னோட நெயில் வந்து பெருசு பெருசாகவே க்ரோ பண்ணி வச்சுருப்பேன். பட் இப்போ வந்து என்னன்னு தெரில, அது ஸ்ட்ர அந்த ஸ்ட்ரென்த்து கம்மியானனால உடஞ்சி உடஞ்சி போகுதான்னு தெரியல. ஸோ அதனால் வந்து நான் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆல்மோண்ட் இல்லாமல் ஸ்கொயர் மாடலில் தான் நான் பண்ணியிருக்கேன் இதை. எப்போவுமே ஆல்மோண்ட் மாடலில் தானே நாங்கள் பண்ணுவோம். ஸோ இருக்கும் இருக்கும் நெயில். ஸோ இந்த வாட்டி நான் வந்து ஸ்கொயரில் வந்து நான் வந்து நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொறுமையாக சூப்பராக பண்ணி தந்தாங்க எனக்கு. ரொம்ப வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது எனக்கு நெயில் எக்ஸ்டென்ஷன். ஆக்சுவலி இந் எனக்கு இந்த அளவுக்கு நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள், என்னோடய நெயில் எக்ஸ்டென்ஷன் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கா, கலர் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஓணம் ஸ்டார்ட் ஆக போகுது, அந்த ஸ்டார்டிங் தான் இது எல்லாமே. ஸோ நாளைக்கு ஓணம் ஷூட்டுக்காக வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா இருக்கு. ஸோ நிறைய இடத்துல வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நிறைய இடத்துல வந்து நெயில் எக்ஸ்டென்ஷன் காஸ்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும். மோஸ்ட்லி நான் கேட்ட வரைக்குமே two thousand two five hundred அது மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இங்கே வந்து என்கிட்ட வந்து அவங்க வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. பட் எப்படின்னு தெரியல, அந்த டிசைனுக்கு எதுவும் நான் சிம்பிள் டிசைன் போட்டனால என்கிட்ட வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த அவங்களோட ஐடி வேணும்னா நான் மென்ஷன் பண்ணுறேன். போய் நீங்கள் அவங்க ஐடி போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு இன்பாக்ஸ் பண்ணி கேட்டுக்கோங்க நெயில் எக்ஸ்டென்ஷன் எவ்வளோ எதுன்னு சொல்லிட்டு. கம்மியான ரேட்டில் பண்ணோன்னா கம்மியான ரேட்டில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் நெயில் எக்ஸ்டென்ஷன் அவங்கக்கிட்ட இருக்குது. ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you. உங்களுக்கு பிடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். Until then bye from Srija Nair. Bye.